வணக்கம் நண்பர்களே, ஓம் ஓம் கணபதி நமக்கு. ஜா நகைச்சுவையாக பேசி எப்போவுமே வந்துட்டு ஒரு இன்ஸ்டாகிராம்லேயோ வீடியோ போடுறவங்க, நம்ம கோபி சுதாகர் மாதிரி இருக்கவங்களுடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நிறைய காம்பினேஷன்ஸ் இருக்குது. அதில் ஒரு காம்பினேஷன் நான் சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. புதன் லக்னாதிபதியாகவோ ராசிதிபதியாகவோ வந்து, ஓகேங்களா, அந்த புதன் வந்து சுக்கிரன் வீட்டோட தொடர்பு கொண்டு சுக்கிரனும் அவர் கூடவே இருந்தாலும் சரி, ஓகேங்களா, அவருக்கு அடுத்த கட்டத்தில் இருந்தாலும் சரி, அந்த புதனையும் சுக்கிரனையும் குரு ஏழாம் பார்வையோ ஐந்தாம் பார்வையோ ஒன்பதாம் பார்வையோ தொடர்பு கொண்டு சனி பகவானும் அவருடைய மூன்றாம் பார்வை தொடர்பு கொள்ளும் பட்சத்தில் ஜாதகர் வந்துட்டு பயங்கர கலகலப்பான பேர் வழி நக்கல் நையாண்டி அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப சூப்பராக பண்ணுவாங்க. இது நம்ம கவுண்டமணி சார் ஜாதகத்தில் ஆரம்பித்து ஈவன் என்எஸ் கலைவாணர் வரைக்கும் அப்படியே வந்து கண்டினியூட்டில் இருக்கும். செக் பண்ணி பாருங்கள், சரியாக இருக்கும். நன்றி.